கனேடிய காவல்துறையினுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவல்களினுடைய தொகுப்பைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். கனடாவின் Saskatchewan Fishing Lake First Nation பகுதியில் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணியளவில் ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 4 சிறுவர்கள் பயணித்த ATV வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. மெல்போர்ட்டுக்கு தென்கிழக்கே சுமார் 158 கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நடந்துள்ளது. இதில் 12 வயதுக்குட்பட்ட சிறுவன் ஒருவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. சிறுவனின் குடும்பத்தினருக்கு போலீசாரால் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக வாகனத்தை ஓட்டியவர் மற்றும் அதிலிருந்து மற்ற 2 பயணிகளுக்கு தீவிர காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. விபத்து நடந்த இடத்தில் உள்ளூர் EMS மற்றும் தீயணைப்பு படையினர் உடனடியாக மீட்புப் பணிகளை மேற்கொண்டனர். தற்போது சஸ்கெட்டுவன் RCMP இது குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். வின்னிபெக் மக்களுக்கு தற்போது பாரிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. கட்டாய பாலியல் குற்றவாளியான டெஸ்மண்ட் ஜேட் ஷேன் காட்சவே மறுவாழ்வு திட்டத்தை மறுத்த நிலையில் புதன்கிழமை வின்னிபெக் ரிமாண்ட் சென்டரிலிருந்து விடுவிக்கப்பட்டார். 36 வயதான இவர் அனைத்து பெண்களுக்கும் பாலியல் ரீதியாக அதிக ஆபத்து விளைவிக்கக்கூடியவர் என போலீசார் எச்சரித்துள்ளனர். மயக்க நிலையில் உள்ள பெண்களை தாக்கிய வரலாறும் போதைப்பொருள் பயன்பாட்டால் குற்றங்கள் அதிகரிக்கும் தன்மையும் இவருக்கு உண்டு. நீதிமன்ற விதிகளை மீறிய வரலாறு கொண்ட இவருக்கு இப்போது கடும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இவரால் செல்போன், மது மற்றும் போதைப் பொருளை பயன்படுத்த முடியாது. பாதிக்கப்பட்டவர்களையும் தொடர்பு கொள்ளவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் 16 வயதுக்குட்பட்டவர்கள் இருக்கும் இடங்களுக்கு செல்லவும் அனுமதியின்றி இணையம் பயன்படுத்தவும் 20 ஆண்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆயுதங்கள் வைத்திருக்கவும் வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவர் பற்றிய தகவல் தெரிந்தால் Manitoba integrated high risk sex offender யூனிட்டை 489 8056 என்ற எண்ணிலோ அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸையோ உடனே அழைக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் தொடர்பாக பெண்கள் மிக அவதானமாக இருக்குமாறும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். தனது நீண்டகால நண்பரான வில்லியம் ஷெரன் ஹாமரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஹேப்ரியல் டிஷாக்கோ மீதான விசாரணை வருகின்ற 2026 மே மாதம் தொடங்கும் என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கடந்த ஜனவரி 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு அன்று சிகரெட் வாங்க செல்வதாக கூறிவிட்டு சென்ற 24 வயதான வில்லியம் காணாமல் போனார். பின்னர் அவரது சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இதையடுத்து டிசாக்கோ மீது முதல்நிலை கொலை, சடலத்தை அவமதித்தல் மற்றும் போலீஸ் விசாரணைக்கு இடையூறு செய்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. தற்போது காவலில் உள்ள டிசாக்கோ வரும் ஏப்ரல் மாதம் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராவார். குற்றச்சாட்டுகள் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்று அவரது வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். ஹலிடன் பகுதியில் மாகாண போலீசார் மேற்கொண்ட சோதனையில் வர்த்தக ட்ரக் வண்டியொன்று தடுத்து நிறுத்தப்பட்டது. அதில் ஏற்றப்பட்டிருந்த வாகனங்கள் மிக மோசமான முறையில் பாதுகாப்பற்றதாக கட்டப்பட்டிருந்தன. சமூக ஊடகங்களில் வெளியான வீடியோவில் ட்ரக்கில் இருந்த வாகனத்தை போலீஸ் அதிகாரி ஒருவர் மிக எளிதாக தன்னுடைய கைகளால் அசைப்பதே இதற்கு சாட்சி. இதனையடுத்து உபகரணங்கள், பராமரிப்பு மற்றும் ஆவண விதிமீறல்களுக்காக 19 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. போக்குவரத்து அமைச்சின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்ட முழுமையான ஆய்வை தொடர்ந்து அந்த வாகனம் உடனடியாக சேவையிலிருந்து நிறுத்தப்பட்டது. பாதுகாப்பற்ற சரக்குகள் உயிரிழப்பை உண்டாக்கலாம் என எச்சரித்துள்ள OPP கனடாவின் தேசிய பாதுகாப்பு விதிகளின்படி சரக்குகளை பாதுகாப்பது ஓட்டுநரின் பொறுப்பு என வலியுறுத்தியுள்ளது. குறித்த விதிமீறல்கள் அனைத்தும் சரி செய்யப்படும் வரை அந்த வாகனம் வீதிக்கு வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்ஃபோகிரைம் மான்ட்ரியல் மே 31 முடிந்த நிதியாண்டில் 20,000க்கும் மேற்பட்ட தகவல்களை பெற்றுள்ளது. இதில் 75% ஆன்லைன் மூலமாகவும் 25% தொலைபேசி மூலமாகவும் வந்துள்ளது. SPVM தலைமையகத்தில் நடந்த கூட்டத்தில் தகவல் தருபவர்களுக்கான அதிகபட்ச வெகுமதி 3000 இருந்து $5,000 உயர்த்தப்பட்டது. தகவல்கள் முழுமையாக அலசப்பட்டு பயனுள்ளவை காவல்துறைக்கு அனுப்பப்படும் என்று CEO John Torture தெரிவித்துள்ளார். மக்கள் பெரும்பாலும் பணத்திற்காக அல்ல, பாதுகாப்புக்காகவே தகவல் தருவதாகவும் கடந்த ஆண்டு $1,500 மதிப்பிலான ஒரே ஒரு வெகுமதி மட்டும் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 1 லட்சம் தடுப்பு நிதியும் வழங்கப்பட்டுள்ளது. இது வரிப்பணம் அல்ல, கார்ப்பரேட் மற்றும் குற்றவாளிகளும் பணம் என்று டோர்ச்சே கூறினார். 2017 2.5 மில்லியன் கிராண்ட்ஃபாதர் ஃப்ராட் வழக்கில் இத்தாலியில் பட்ரிக் டினோசி உட்பட 25 பேர் கைது செய்யப்பட்டதில் இன்ஃபோ கிரைம் முக்கிய பங்காற்றியது. மான்ட்ரியல் தீவில் இன்ஃபோ கிரைம் மாகாணத்தின் பிற இடங்களில் ஆகோஷோ கிரைமும் செயல்படுகின்றன. ஒன்டாரியோ லண்டன் நகருக்கு மேற்கே கராஜ் ரோட்டில் உள்ள சேர்குலர் ஆர் ரான்ச் பகுதியில் கடந்த ஆண்டு மே மாதம் நடந்த சம்பவம் குறித்த தீர்ப்பு புதன்கிழமை வெளியானது. தற்கொலை செய்ய முயன்ற தனது மகனை தடுக்க முயன்ற தந்தை பாரி எவானேஷன் 14 முறை கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்தார். 30 வயதான மகன் நிக்கோலஸ் ரூஷல் எவானேஷன் மீது முதலில் இரண்டாம் நிலை கொலை குற்றம் சுமத்தப்பட்டது. அவர் ஆணவ கொலையினும் திட்டமிடப்படாத கொலை குற்றத்தை ஒப்புக்கொண்டு கூண்டில் நின்றபடியே கதறி அழுதார். சம்பவத்தின் போது நிக்கோலஸ் தனது பாட்டியின் இறப்பால் மனசோர்விலும் கஞ்சா போதையால் ஏற்பட்ட போதை மருந்தால் தூண்டப்பட்ட மனநோயின் நிலையிலும் இருந்ததாக கூறப்பட்டது. சம்பவத்துக்கு பின் ஆடையின்றி தப்பியோடிய அவர் தன்னை சுட்டுக் கொள்ளுமாறு போலீசாரிடம் கெஞ்சியுள்ளார். இறந்த தந்தைக்கும் மகனுக்கும் இருந்த நெருக்கமான பாசம் மற்றும் குடும்பத்தினர் அளித்த 34 ஆதரவு கடிதங்களை நீதிபதி ஏற்றுக்கொண்டார். இருதரப்பு பரிந்துரையின் பேரில் நிக்கோலாஸுக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தந்தை இல்லாத வாழ்க்கையே இவருக்கு உண்மையான ஆயுள் தண்டனை என்று நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் லண்டன் ஒன்டாரியோ டவுன்டவுன் பகுதியிலுள்ள ரிச்மண்ட் மற்றும் கிங் வீதிகளுக்கு அருகில் செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணியளவில் வழிப்பறி சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. 38 வயது நபர் ஒருவர் தனக்கு அறிமுகமில்லாத ஒரு பெண்ணை அணுகி அவரை தாக்கிவிட்டு செல்போனை பறித்துக் கொண்டு தப்பியோடியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் அருகிலேயே வைத்து உடனடியாக கைது செய்யப்பட்டார். இந்த தாக்குதலில் காயமடைந்த பெண்ணுக்கு சம்பவ இடத்திலேயே மருத்துவ உதவியாளர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. விசாரணையின் முடிவில் குறித்த நபர் மீது வன்முறையை பயன்படுத்தி கொள்ளையடித்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் காவலில் வைக்கப்பட்டு புதன்கிழமை லண்டன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மான்ட்ரியால் பகுதியில் ஷியார்புரோக் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் ரியால் போனாட் வீதி சந்திப்பில் நடந்த பலி விபத்து குறித்து SPVM போலீசார் விசாரிக்கின்றனர். மேற்கு நோக்கி பயணித்த 20 வயது பெண் சாரதி இடதுபுறம் திரும்பிய ஒரு வாகனத்தை தவிர்ப்பதற்காக தனது வாகனத்தை திருப்பியுள்ளார். அப்போது எதிரே கிழக்கு திசையில் வந்த 62 வயது நபரின் வாகனம் மீது அவர் நேருக்கு நேர் மோதியுள்ளார். இதில் 62 வயது நபர் சம்பவ இடத்திலேயே பலியானார். படுகாயமடைந்து மயங்கிய நிலையில் மீட்கப்பட்ட 20 வயது இளம்பெண் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் உள்ளார்.
மேலும் மூவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்தில் STM bus உட்பட மேலும் இரு வாகனங்கள் சிக்கின. ஆனால் அவற்றில் இருந்தவர்களுக்கு காயங்கள் எதுவும் இல்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவில் கடந்த ஆண்டு மட்டும் மோசடிகளால் 648 மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதுவே வரலாற்றில் மிக அதிகம். OPP அதிகாரி ஜோன் ஆர்மிட் தகவலின்படி வெறும் 5 தொடக்கம் 10% புகார்களை பதிவாகின்றன. அதில் 75% சைபர் குற்றங்களாகும். ஒட்டோவாவைச் சேர்ந்த டக் மற்றும் விக்டோரியா லியோட் குடும்பத்தினர் எலான் மஸ்க் பேசுவது போன்ற டீஃபேக் வீடியோவை நம்பி $1,77,000 பணத்தை இழந்தனர். போலியான நிதி ஆலோசகர் போலி இணையதளம் மூலம் பணத்தை திருடியதால் கடனை அடைக்க வீட்டை விற்றுள்ளனர். இதை தடுப்பதற்காக தற்போது OPP போலீசார் பல வழிகள் சொல்கின்றனர். ஃபேஷியல் ரெகக்னேஷன் மற்றும் 2 ஃபேக்டர் ஆதென்டிகேஷனை பயன்படுத்துங்கள். பாஸ்வேர்டுக்கு கீபோர்ட் பேட்டர்ன், எண்கள், குறியீடுகளை சேருங்கள். கூகுள் தேடலை நம்பாதீர்கள். மோசடியாட்கள் SEO மூலம் மேலே வருவார்கள். இணையதள முகவரியை நீங்களே டைப் செய்யுங்கள் அல்லது வங்கி அட்டை பின்னுள்ள எண்ணை அழையுங்கள். AI மற்றும் கிரிப்டோவை ட்ரேஸ் செய்ய முடியாது. அவசரப்படாமல் யோசியுங்கள். நம்ப முடியாத சலுகையாக இருந்தால் அது கண்டிப்பாக மோசடிதான் என்பதை நீங்கள் உணருங்கள். இது குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு பொதுமக்களை போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மணிட்டூலின் ஐலாண்டில் ஹைவே 540 மற்றும் ஹென்சசன் ரோட் 8 அருகே கடந்த வாரம் நடந்த விபத்தில் 33 வயதான ஹைல் பாண்ட் உயிரிழந்ததாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். நவம்பர் 13 மாலை 5:30 மணியளவில் 3 கார்கள் மற்றும் ஒரு வர்த்தக வாகனம் மோதியதில் வர்த்தக வாகனத்தை ஓட்டிய ஹயல் சம்பவ இடத்திலேயே பலியானார். இதனால் 14 மணி நேரம் சாலை மூடப்பட்டது. விபத்தில் மற்றொருவர் காயமடைந்த நிலையில் மற்ற இருவர் காயமின்றி தப்பினர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் OPP போலீசாரால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. ஹயல் மனைவிக்கு உதவ மிண்டமுய டென்டல் சென்டர் சகாக்களால் கோஃபண்ட்மி நிதி திரட்டப்படுகிறது. கிரேட்டர் சட்பரியில் கடந்த கோடையில் நடந்த 2 தனித்தனி விபத்துகள் தொடர்பாக போலீசார் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளனர். முதலாவதாக ஆகஸ்ட் 4 அன்று ஹாப்டுகளுக்கு வடக்கே போர்ட்லாண்ட்ஸ் ரோட் அருகே சைட் பை சைட் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்ததில் அதிலிருந்த 11 வயது சிறுவன் வெளியே வீசப்பட்டார். ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டும் அந்த சிறுவன் உயிரிழந்தான். இது தொடர்பாக 46 வயது நபர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது. ஜனவரி 7ஆம் தேதி இவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இரண்டாவதாக ஜூன் 17 அன்று லாஸ்லே எக்ஸ்டென்ஷனில் நடந்த விபத்தில் 44 வயது நபர் பலியானார். டச் காரவனை ஓட்டிய 44 வயது நபர் மீது ஸ்டன் டிரைவிங், ஸ்பீடிங் மற்றும் டேஞ்சரஸ் டிரைவிங், கோஷிங் டெத் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இவர் ஜனவரி 26 அன்று நீதிமன்றத்தில் ஆஜராவார். ஒன்டாரியோ மாகாண போலீசார் போர்ட்லாண்ட் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுவனை போதையில் வாகனம் ஓட்டிய குற்றத்துக்காக கைது செய்துள்ளனர். புதன்கிழமை நள்ளிரவுக்கு சற்று பின்னர் தனியாக சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானதில் அதன் சாரதி உள்ளே சிக்கிக் கொண்டார். அவரை மீட்டபோது சிறிய அளவிலான காயங்கள் மட்டுமே ஏற்பட்டிருந்தன. ஆனால் அவரிடம் நடத்தப்பட்ட மூச்சு பரிசோதனையில் மதுவின் அளவு சட்டவரம்பை விட மிக அதிகமாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து புதிய சாரதியாக இருந்து கொண்டு மது அருந்தியமை மற்றும் போதையில் வாகனம் ஓட்டியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டுள்ளன. யூத் கிரிமினல் ஜஸ்டிஸ் ஆக்ட் சட்டத்தின் கீழ் சிறுவனின் அடையாளம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. இந்த நபர் பின்னர் ஒன்டாரியோ கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். விபத்து நடந்த போர்ட்லாண்ட் பகுதியானது ஓட்டுவாவிலிருந்து தென்மேற்கே 106 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ரெஜினா நகரில் செவ்வாய்க்கிழமையன்று அதிகப்படியான சஸ்பெக்டட் ஓவர்டோசஸ் பதிவானதால் நகருக்கு ட்ரக் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. சஸ்கட்வன் சுகாதார அமைச்சகம் புதன்கிழமை வெளியிட்ட தகவலின்படி மயக்கம் மற்றும் கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டவர்களுக்கு ரெஜினா ஃபயர் துறையினர் உதவினர். பாதிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்டல் மெத்தன நினைத்து வாங்கிய போதைப் பொருளில் உண்மையில் ஃபென்டனைல் மற்றும் பிற ஓபியட்ஸ் கலந்திருந்தன என்று அந்த அலர்ட் தெரிவிக்கிறது. இவர்களை காப்பாற்ற பலமுறை நலோக்சன் மருந்தும் மருத்துவமனை சிகிச்சையும் தேவைப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் 12 அன்று வெய்பரனுக்கு வெளியே ஓடும் வாகனத்தில் பயணித்த டான்யா மியர்ஸ் துப்பாக்கி குண்டு பாய்ந்து உயிரிழந்தார். அப்போது அருகில் சென்ற மற்றொரு வாகனத்தின் மீதும் குண்டு பாய்ந்தது. இது தொடர்பாக ரெஜினாவைச் சேர்ந்த கிறிஸ் ஃபால்மன் என்பவர் நவம்பர் 1 கைது செய்யப்பட்டார். ஆரம்பத்தில் அவர் மீது மனித படுகொலை குற்றம் சாட்டப்பட்டாலும் 2 வாரங்களுக்கு பிறகு அது இரண்டாம் நிலை கொலை குற்றமாக மாற்றப்பட்டது. மேலும் பொறுப்பற்ற முறையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய குற்றச்சாட்டும் அவர் மீது உள்ளது. நவம்பர் 1 முதல் காவலில் உள்ள ஃபால்மன் புதன்கிழமை பிணை விசாரணைக்காக நீதிமன்றத்தில் ஆஜரானார். இந்த விசாரணையில் 12க்கும் மேற்பட்ட உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொண்டனர். விசாரணை விவரங்களை வெளியிட ஊடக தடை உள்ள நிலையில் வழக்கு வியாழக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு முடிவடைகிறது. தொடர்ந்தும் இதேபோன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.